சென்னை வேளச்சேரி ஏரி அருகே ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற மக்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சீனிவாசனிடம் கேட்கலாம். சீனிவாசன், வணக்கம். வேளச்சேரி பகுதியில் தற்பொழுதைய நிலை என்ன, விவரிங்க.
ஆ, வணக்கம். இந்த சென்னையில வந்து முக்கியமாக ஏரியாக பார்க்கக்கூடிய வேளச்சேரி ஏரி தற்போது மொத்தமாக இருநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் இருந்து வருகின்றன. இந்நிலையில் தான் அரசு திட்டங்கள் சாலை விரிவாக்கம் போ- போக தற்போது வெறும் ஐம்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் மட்டுமே இந்த ஏரி தற்போது சுருங்கியுள்ளது. அனைத்து திசைகளிலும் இருந்து கழிவு நீர் விடுவதால் ஏரி மோசமான நிலையில் உள்ளது. ஆக்கிரமிப்புகளை தடுத்து நிறுத்தி நீர்நிலைகளை மேம்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் ஏரி நீர்பிடிப்பு பகுதியில் கரைகளில் உள்ள எட்நூறு வீடுகளுக்கு மேற்பட்ட வீடுகளை அகற்றுவதற்காக மாநகராட்சி மற்றும் நகர்ப்புற வருவாய்த்துறை நிர்வாக அதிகாரிகள் முன்வந்து தற்போது இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற முன்வந்தனர். தற்போது அந்த நிலையில் தான் அப்பகுதியில் இருக்கின்ற வீடுகளில் இருக்கின்ற நோட்டீஸ் ஒட்டப்பட்டு அனைத்து வீடுகளும் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு
பல பேருக்கு ஒரு பொருளோட மகிமையே தெரியல. இங்க ஒருத்தர் கற்றாழை விவசாயம் பண்ணி மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அதற்கான பயோமெட்ரிக் கணக்கெடுப்புகள் பணி அதிகாரிகள் மேற்கொண்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வகையில் வேளச்சேரி ஜெகதாபுரம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளை வசிக்கும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் வேளச்சேரி நூறு அடி சாலையில் முற்றுகையிட முயன்ற போது பாதுகாப்புக்காக பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த பேரிகார்டுகளை மீறி மக்கள் முற்றுகையிட முற்பட்ட போது பெண்களை குண்டுகட்டாக கைது செய்த போலீசார் துரைப்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கின்றனர். தற்போது இருநூறுக்கும் மேற்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் உள்ளிட்ட துரைப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து அடைத்துள்ளனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சீனிவாசன்.